வா வா.
உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களை ஃபாலோ பண்றேன்.
ரொம்ப
ஒரு செல்ஃபி.
சாரோட வீடியோஸ் எல்லாம் பார்ப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், காமெடியாக இருக்கும், ஒரு மெசேஜ் இருக்கும்.
எங்கண்ண வி கச்சேரி, தளபதி கச்சேரி. எங்கண்ண வி கச்சேரி, தளபதி கச்சேரி.
ஐசாங்க கொஞ்சம் பாரு, அண்ணனோட பேரு ஜொலிக்குதுடா, ஸ்லோமோ தெரிக்குதுடா. அன்பா நண்பி செல்லம் கேளு, நம்பிக்கையா சேரு, இருக்குதுடா காலம் பொறக்குதுடா. தனக்குன்னு வாழாத, நீ தரத்துல தாழாத. ஏ ஒருத்தனு வாரானே, திருத்திட போறானே, தலு தலுமா தளபதி.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. இத்தனை அருமையான பியூட்டிஃபுல் லேடிஸ் ஃப்ரண்ட்ல இருக்கீங்க, இங்கே இருக்கீங்க, ஸ்டேஜ்லையும். என்ன சொல்றது இல்லை, வெரி கலர்ஃபுல், ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கு இந்த ஷோ. கல்லூரியின் முதல்வர் டாக்டர் வசந்தி அவர்களின் அனைத்து நிறுவன மகளிர் கல்லூரி தான் நம் திருப்பூர் குமரன் கல்லூரி. இதுவே எங்களுக்கெல்லாம் அப்பவும் பெருமை, இப்பவும் பெருமையா இருக்கு. நான் என்னை பற்றி சில கருத்துக்கள் மேம் சொன்னாங்க, இருந்தாலும் நான் சொல்றேன். எவ்வளவு பேர் என்னை பற்றி தெரியும்னு தெரியாது. நாங்கள் ஒரு ஸ்கூல் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் நடத்திட்டு இருக்கோம், கிட்ஸ் கிளப்ங்கிற பேரில். முடிந்த அளவுக்கு எங்களால் முடிந்ததை என்னென்ன செய்ய முடியுமோ சமூகத்திற்கு, நம்மளை மீண்டெடுத்த சமூகத்திற்கு நம்ம என்ன செய்ய முடியுமோ திருப்பூரை பொறுத்த வரைக்கும் எல்லா என்ஜிஓஸ்லையும் நம்ம எங்கள் பங்கு இருக்கும். எல்லா குழந்தைகளுக்கும் என்ன உதவி வேணுமோ அதை செய்யறதுக்கு நாங்கள் எப்பவுமே தயாராக இருக்கிறோம். எத்தனை பேர் சோசியல் மீடியாவை எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் நாங்கள் பாசிட்டிவாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மெசேஜும் அது சிரிப்பாகவும் சரி, பல பேருக்கு புரிகிற அளவுக்கும் சரி, ஒரு இம்பாக்டை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். எத்தனை பேர் என்னோட ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணுறீங்க, இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுறீங்க தெரிஞ்சுக்கலாமா? இயன்றதை செய்வோம், இயலாததற்கு என்ற கொள்கையில் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், செயல்பட்டு இருக்கோம். அதற்கு பிரின்சிபல் மேம் எல்லாரும் ஒரே ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் நம்மளுக்கே கொடுத்துக்கலாம். Please stand up and give standing ovation.
சாரை பத்தி ஒரு சில வார்த்தை நானும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அவர் என்னதான் ஒரு ஸ்கூல்ல மேனேஜ் பண்ணாலும் is a very approachable person. எப்பவுமே அவரோட முகத்துல ஒரு ஸ்மைல் இருந்துட்டே தான் இருக்கும்.
ஜாதி பேதம் லோலேதையா, நீங்கள் ஸ்நேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டெல்லாம் ஓச்சையா. ஒருத்தனு வாரானே, திருத்திட போறானே, தங்கமே தளபதி.
தளபதி கச்சேரி, மகனா வனத்தங்கனா வெறித்தனமா பைபா பலாமா. கச்சேரி, தளபதி கச்சேரி, கொடிய பறக்க விட்டு விருது வச்சு கொண்டாடலாமா. தளபதிக்கு இந்த பாட்டே மன போல யாரு காட்டே. தளபதிக்கு இந்த பாட்டே எங்க அண்ணன் போல யாருன்னா காட்டுறாடே எங்க அண்ணன். தளபதிக்கு இந்த பாட்டே மன போல யாரு காட்டே.
எங்க அண்ணன் போல யாரு காட்டு.
உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களை ஃபாலோ பண்றேன்.
ரொம்ப மகிழ்ச்சி.
செல்ஃபி.
ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாம் அன்பு தானுங்க.
நீங்க இன்னும் சின்ன குழந்தையாட்டமே பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லா ரீல்ஸும் எல்லாரும் லைக் பண்றாங்க. எல்லாரும் பிடிக்கிற மாதிரி பண்றீங்க. குழந்தைகளை ரொம்ப அட்ராக்ட் பண்றாருங்க மேம் இவரு.
என்னங்கம்மா பார்த்துட்டு ஏதோ. அம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுக்கு. Thank you. இப்போ நீங்கள் எங்கே, திருப்பூருங்களாங்கம்மா? Keep following and support whatever is best for Tiruppur. தேங்க்யூம்மா.
சாரோட வீடியோஸ் எல்லாம் பார்ப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், காமெடியாக இருக்கும், ஒரு மெசேஜ் இருக்கும்.
Thank you.
All the best. Follow பண்ணுங்க.
உங்களோட வீடியோஸ் எல்லாமே நல்லா இருக்கும். நான் உங்க திருப்பூர் பத்தி நல்லா சொல்றீங்க.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா.
ரொம்ப ஹாப்பி சார் உங்களை மீட் பண்ணதுல. Thank you sir.
Thank you, thank you.
யாரு காட்டு.
ஏ ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வ பாரு. மரம் மேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. ஆவோ டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம் లేదయ్యా. நீங்கள் ஸ்நேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டெல்லாம் ஓச்சையா.